மக்க பணியிற பொம்பளை கூட நம்பல, அந்த மாதிரி குனிற பொம்பளை நம்பவே கூடாது.
ஆமாடா தம்பி.
சார் வணக்கம் சார்.
மொரட்டு லூசு.
ஆமா
பனீர
பணியிற பொம்பளை கூட இந்த மாதிரி குனிற பொம்பளை நம்பவே கூடாது.
குனிஞ்சாதானே நீ ஒத்துக்கிற.
அப்படியா?
அப்புறம்
என்னைக்குமே பெண்ணுன்னா தலை குனிஞ்சணும், புரியுதா?
நீ முதல்ல ஆம்பளை தானே குடிய வைக்கணும் முதல்ல.
நான் பாத்துக்கிறேன். எந்த ஒரு ஆம்பளையும் தாலி கட்டுறப்ப பெண்ணு தலை குனிஞ்சுதான் ஆகணும்.
அதிக பிரசங்க பேசாது.
அதானே
ஏன்?
எனக்கு இந்த ஆம்பளை அதிக பிரசங்க பேசினா பிடிக்கும்.
ஒரு பொம்பளை மும்பிட்டு வாய் பேசினாலே உன்னையெல்லாம் புருஷங்காரன் மூணா நாத்தே அதுல மிதிச்சு விரட்டி விட்டுருவாண்டி.
அப்படி சொல்றா தம்பி.
குடும்பத்துல குத்து விளக்கு நாங்க தான்.
யாரு சொன்ன?
நான் தான் பொம்பளை பேசணும் அதிகமா.
ஒரு விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்க, பொம்பளை மட்டும் ரொம்ப பேசுனா அட்டை தருத்திரியம்.
தருத்திரியம் நாங்க பேசினா இல்ல, ஆம்பளை நீ பேசினா தருத்திரியம், நான் பேசினா சரித்திரம் விடா.
யாரு பேசுனா? யாரு சொன்னா? நான் அந்த சரித்திரத்தை படைக்க பிறந்த ஒரு ஆம்பளை தான்
இந்த சரித்திரத்தை படைக்க பிறந்தவர்களே நாங்க தான்.
ராதா செல்வி.
தங்கராஜ்
பொம்பளைக்கு மரியாதை கொடுப்பேன், ஆனா நீ பக்கா ரவுடி முண்டையா இருக்க.
ஆமாடா, தெரியுதுல்ல ரவுடி ஆகுறதுக்கு யாரு காரணம்?
யாரு காரணம்?
புருஷன் நீ தான் காரணம்.
யாரு காரணம்?
நான் தான்டா சொல்றேன்.
நான் என்னடி உன்னை குடும்பம்னு
தாலி கட்டி வரும்போது அந்த பொம்பளை புள்ள எவ்வளவு பவியமா வரும். 4 நாளைக்கு அந்த புள்ள நல்லா இருக்கும். 5வது நாள் இவன் வாயை திறப்பேன், 6வது நாள் அவ தூக்கி போட்டு ஊமை குத்தா குத்துவேன். அப்புறம் ரவுடிசம் பண்றோம், ரவுடிசம் பண்ண என்னடா ரவுடிசம் பண்றோம்?
யாரு சொன்னா? யாரு சொன்னா?
நான் தானே சொல்றேன்.
நீங்க நல்லா தான் வர்றீங்க கல்யாணம் முடிக்கிறப்ப. மாமியா மாமனாரும் அப்படியே நாக்குட்டி மாதிரி பக்கத்துல நிக்கிறது. ஒரு வாரத்துக்கு இந்த புது புது பொண்ணு மாமியா மாமனாருக்கு தட்டுல சோத்தை போட்டு முன்னாடியே நிக்கும்.
என்ன
அத்தை ரசம் ஊத்தவா, மோர் ஊத்தவா, தயிர் ஊத்தவா, வஞ்சனை வைக்கவா? ஒரு மாசம் ஆகட்டும், நோத்தால தின்ன சொல்லு, இல்லைன்னா பொத்திக்கிட்டு படுக்க சொல்லு, அப்படியே டோட்டலா மாறிடுறேன்.
என்ன காரணம்?
என்ன காரணம்?
மாமியா மாமியா மாதிரி நடந்துக்கணும்.
மொத மருமகன் மருமகன் இருந்துக்க
மருமகள்னா என்ன அர்த்தம் தெரியுமாடா?
என்ன அர்த்தம்?
மாமியாவா தன்னுடைய தாயா நினைச்சு வராங்க பாரு, அவங்க மருமகள்.
என்னது அப்படி பேச ராஜா செல்வி?
வேற எப்படி பேசுறாங்க?
எந்த ஊர்ல பார்த்தாலும் மாமியா சண்டை மருமக சண்டை, மாமியா சண்டை மருமக சண்டை இருக்கே.
ஆமா, ஊர்ல
ஏதாவது ஒரு ஊர்ல மருமையனு மாமனார் அடிச்சுக்கிட்டான்னு பேர் இருக்கா?
ஏன் அடிச்சுக்கல? என்ன காரணம்?
நாங்க அப்படி கிடையாது.
ஏன்னு கேட்டேன்.
மாமனாரு மருமையனு எப்படி தெரியுமா?
எப்படி
ஒரு சரக்க வாங்கி ஒரு கப்புல ஊத்தி ஒன்னா குடிப்போம். முடி கிறுக்க முண்டை
அதை குடிக்கிறதுக்கு கிளை விட்டு மூத்திரத்தை வாங்கி ரெண்டு பேரும் ஒரு கையா குடிக்க வேண்டியதாடா?
குடிப்போம். பொம்பளை மூத்திரத்தை குடிப்போம்.
நான் கேட்கிறேன் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க.
பொம்பளை மூத்திரத்துல மட்டும் போத ஏழுதுன்னு சொல்லட்டும், நானா பாத்ரூம்ல படுத்துக்கிற வண்டி.
ஆமா, நீ படுத்துக்கு விட உன் முகரையை பார்த்த போது தெரியுது.
உனக்கு என்ன வலிக்குது?
This is ஏ கட்டிய கணவர், கணவர் மாதிரி நடந்துக்கிற மிஸ்டர் சோழங்கு தங்கராஜ் சொல்றேன்.
பொண்டாட்டி முத பொம்பளை மாதிரி நடந்துக்கிறேன்.
மனைவி சொல்லே மந்திரம் இருக்காங்க.
ஏ புருஷன் சொல்ல புண்ணியம் புண்ணியம்.
புருஷன் சொல்ல இந்த புண்ணியத்தை உருவாக்குவதே பெண்கள் நாங்க தான்டா.
அப்படி பொண்ணை போல பெண்ணை உருவாக்குற ஒரு ஆம்பளை தான்.
சம்பாரிச்சு கொடுக்கற வேணா பொம்பளை ஆம்பளையா இருக்கலாம், நான் அதை சமாளிக்கக்கூடிய தைரியம் பெண்கள் தங்கள்கிட்ட நாங்க தான்.
சரி, யாரு நீங்க? நாங்க இதை நம்ப.
குடும்ப குத்து வழக்குடா.
நீ குத்து வழக்கமான இருந்துக்க, உன் குத்து வழக்கு ஏறதுக்கு தீப்பெட்டி நோத்தா புருஷன் ஆம்பளை கொடுக்கணும்.
5 திரி அணையாம ஏத்த வந்திருக்கோம்டா.
நீ மட்டும் வீட்டுல தீய பொறுத்துன்னு வச்சுக்க, விளக்கு எரியாது, வீடு தாண்டி மடமடன்னு எரியும்.
ஆமாடா, உன் வீடு கருப்பா இருந்து வீடு பிரகாசமா இருக்கிறதுக்கு காரணம் யாரு?
யாரு?
நீ இந்த சொன்னி இந்த தீப்பெட்டிய புல்தனுமுன்னு
ஆமா, பொருத்தணும். ஓத்தாமலை பொருத்தணும்.
பொருத்தணுமாடா? அந்த தீப்பெட்டிய பொருத்துறதுக்கு குச்சி ஒண்ணு இருக்குல்ல, இந்த குச்சி எதை வச்சு பொறுத்தும்?
ஆமா,
தீப்பெட்டி.
தீப்பெட்டி.
இந்த தீப்பெட்டி பொம்பளை நாங்க இந்த குச்சியை வந்து சரட்டுன்னு உரசணும். உரசுறதுக்கு பொம்பளை இருந்தா தான், இல்லைன்னா இப்படியே அடிச்சுக்கிட்டே சாக வேண்டியதுதான்.
சில நேரம் உரசினாலும் பிடிக்க மாட்டதே, உன் பக்கம் நான் பதத்து போச்சா?
அடங்குட, அடங்கி பேசுற, ரொம்ப நீ பேச வைக்கிற.
நீ முத அடங்குடி, முதல்ல என்னமோ ரொம்ப பேசுற. என்னைக்குமே ஒரு ஆம்பளை சிங்கமாத்தான் ரோட்ல நடப்பேன்.
அசிங்கமா ஆக்குறது பெண்கள் நாங்க தான்.
ஆனா அந்த ஆம்பளை என்னைக்கு உங்க கழுத்துல திரி நாட்டுங்கிற அந்த 3 முடிச்ச போட்டு தொலைஞ்சோமோ, பெத்த ஆத்தாட்ட பேச முடியல, கூட பிறந்த அண்ணன் தம்பிட்ட பேச முடியல, அக்கா தங்கச்சி அவ வந்தா பட்டுக்கிறது, இவ வந்தா நொட்டிக்கிறது. இதே ஆத்தா வீட்டுக்கு வர்றோம்னு தகவல் கிடைச்சிட்டா போதும், புருஷக்காரனை தூங்க விடுறது கிடையாது. என்னங்க எந்திரிக்க, கறி கடைக்கு போய் உங்க அத்தையும் உங்க மாமா வர்றாங்களாமுங்க, நல்லா தொடக்கறியா அறுத்து எடுத்துட்டு வாங்க. இதே எங்க ஆத்தா போய் வரட்டும், துண்டை போட்டு பொத்தி படுத்துருவா. என்னங்க 2 நாளாவே குத்து குத்து குத்துன்னு வருதுங்க, மேலுக்க ஒப்பல பழைய கஞ்சி இருக்கு, புளிஞ்சு வச்சு குடிக்க சொல்லுங்க திருட்டு முண்டை.
ஆத்தாடி
அண்டி உங்க ஆத்தா வந்தா தொடக்கறி, எங்க ஆத்தா வந்தா உனக்கு என்ன பழைய
ஏண்டா நாதா, ஏண்டா நாதாரி முட்டை,
பழைய கஞ்சி
சோறா?
அடே நாதாரி பயல, நீ சொல்றிய 3 நாட்டு,
கிட்ட வராதா?
எஸ் எஸ்.
3 நாட்டுனா 3 முடிச்சு. சும்மாவா 3 முடிச்சு போடுற?
ஆ
இந்த 3 முடிச்சு போட்டு இவன் வாயில வசம்ப வச்சு தேய்க்க, அட இளவெடுத்த
ஆ
ஏய்
என்ன?
3 முடிச்சா போட்டுட்டு இதுக்கு 5 லட்ச ரூபா செலவு பண்ணுவேன். சொந்த பந்தத்தெல்லாம் கூட்டு வந்து ஆட்டுக்கறியை எடுத்து கோழிக்கறியை எடுத்து முட்டையை அவிச்சு இவனுக்கு விருந்து படைச்சு இவன் முதராத்திரி கொண்டாடுறதுக்கு, இவன் புடுங்குற புடுங்குக்கு.
ம் என்ன?
ஆமாம், இந்த முதராத்திரி கொண்டாடணுன்னா பலூன் மாதிரி வீங்க வச்சிருவேன். எதை? வயிறை.
ஆமா.
இதுக்கு 2 லட்ச ரூபா ப்ரைவேட் பஸ்ஸில் ஆஸ்பத்திரியில் செலவு புள்ள பெக்குறதுக்கு.
ஏன்? ஆமா வேணும்ல.
அந்த பொம்பளை தொடைய பிடிச்சிக்கொள்ளவும் வடையை பிடிச்சிக்கொள்ளவும் நாங்கள் படுற பாடு. இவன் மாதிரியே புள்ள பெற்று காமிக்கணும். திரி நாட்டி எதுக்கு போடுறேன்? 3 முடிச்சு ஒத்த முடிச்சோட உன் சோழியை முடிக்க வேண்டியதானே?
ஆஹா,
நக்கிறதுக்கா 3 முடிச்சு போடுற? இந்த லட்சணத்துல சம்பாரிச்சு கொடுக்குறான். பொன்னி அரிசி வாங்கிட்டு வா, என் கிண்ணி அரிசி வாங்கிட்டு அரிசியை வாங்கிட்டு வந்து என் பொன்னி அரிசி, என் கிண்ணி அரிசி என் சட்டியில போட்டு அலச அலசுன்னு அலசி
என்ன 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 அரிசி? அதான்
இந்த சட்டியில
இவனுக்கு 40 வகை கூட்டை வச்சு
இதில் வச்சு கஞ்சி குடிச்சாலும் விளங்குமாடா?
இதுல உருளைக்கிழங்கு தொட்டுக்கா, புடலங்காய் கூட்டு, பரங்கிக்காய் கூட்டு, மாங்காய் பொச்சடி, மாங்காய் பச்சடி, முட்டை கோழி முட்டை அவிச்சு வெள்ளை வெள்ளை வெள்ளைன்னு இவன் வாயில திணிக்கணும்.
ஆ
பச்சை மாட்டில் கிடந்த பாலை தயிராக்கி, தயிரை மோராக்கி, மோரை வெண்ணெயாக்கி இவங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடை அடக்கி வேலைக்கு அனுப்பிச்சு விடணும்.
ஆ ஆ
அது வரையும் பொண்டாட்டியை நோனி அத்துருவேன். இவன் சொல்றேன் 3 நாட் விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போவதில்லை.
யாரு சொன்னா?
நான் தான் சொல்றேன்.
நீ சொல்றியே, நாங்க 10 மாசம் சுமக்கலாம், ஆஸ்பத்திரி அதை பிடிச்சுக்கிறாங்க இதை பிடிச்சு என்ன இதை ஒரு எல்லா பேரும் சொல்லிக்கிறீங்க.
அதானே.
ஆவுன்னு புடிச்சு அடிச்சுட்டா நாங்க 10 மாசம் வந்து புள்ளைய போக்குறோம். 10 மாசம் 3 மாசம் முண்டை 3 மாசம் பிரிக்கி விட்டு போ, 1.5 மாசம் இறக்கி விடு.
அப்படி இருக்க முடியாது, அடிப்பாங்க.
ஏன் நீ சுமக்கணும்? நீ 10 மாசம் சுமக்கிறதுக்கு ஆம்பளைக்கு 2 மாசமா பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு திண்டு ஓத்தா மகளே.
எவ்வளவு பாடுபடுத்திக்கு இருக்கும். இவன் வேற உழைக்கிறான், உழைச்சு நீ நக்குன ஒரு ஆம்பளை எவ்வளவு சித்திரப்படுறமா. அந்த காலத்துல இருந்தே பெண்கள் பிள்ளை பெத்தாங்க. பிள்ளை பெத்த 2 நாள்ல கடலை காட்டுக்கு மண் அணைக்க போச்சுங்க.
ஆமா ஆமா
இப்ப நாசம் பத்து போக பிள்ளையா முத பெரிய லேசா 2 கோடு விழுந்தா போதும்.
ஆமா.
செம்ப தூக்காத, அத்தி படியில காலை வச்சிடாத, பாய சுருட்டிடாத, இதை நக்கிறாத. அப்புறம் ஆஸ்பத்திரி பொழந்து எடுத்துக்கிட்டு டாக்டர் ஆபரேஷன் பண்ணாதான் கிளிப் பண்ணிட்டு 3 மாசம் முண்டை.
உனக்கு அழுங்காம குலுங்காம this is a babies in the gold.
Baby நீ நல்லா உழைச்சாத்த உனக்கு சுகப்பிரசவமாக. வீட்டிலே உக்காந்துக்கிறதா புள்ள இதுல தப்பி வரும்.
ஆபரேஷன் பண்றதுக்கு யாரு காரணம்? ஆம்பளை நாங்க காரணமா பொம்பளை நீங்க?
யாரு காரணம்?
ஏன்டா பொச்சு பாப்பல எப்பா?
நல்லா தெரிஞ்சுக்க, ஒரு ஆம்பளை என்னைக்குமே ஆம்பளை இருக்கான்னா அதுக்கு பெண்கள் காரணம் இல்லைன்னு சொல்ல கிடையாது.
ஆமா
ஆனால் விட்டு கொடுத்து போற மனப்பான்மை. நீ சொன்னியே எங்களை ஆப்பிள் பழம் மாதிரி வீட்டுல கொடுத்து விடுறாங்க ஃப்ரெஷ்ஷா.
ஃப்ரெஷ்ஷா. ஆமா
ஃப்ரெஷ். அப்பா
நல்லா பனானாஸு ஆப்பிள் பழம் தர்பூசணி மாதிரி நல்லா குளு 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 குளுன்னு கொடுத்து விடுவாங்க.
ஓடி கருவா முண்டை.
என்ன
ஃப்ரெஷ்ஷா கொடுத்து விடுறாங்களாம்.
ஆமாடா.
நான் சொல்றது முதராத்திரின்னு எவன் கண்டுபிடிச்சானோ அவன் கையை வெட்டணும் முதல்ல.
வெட்டணும்டா.
இந்த முதராத்திரி அன்னைக்குத்தான் பொம்பளை ஆளு புள்ள புருஷன் மண்டையை பிரெயின் வாஷ் பண்ணும்.
என்னன்னு?
அன்னைக்குண்டு நம்ம ஆளு என்ன சொன்னாலும் தலையை ஆட்டுவேன்.
ஆமா ஆமா.
ஏன் காரியம் நடக்கணுமா? அப்படியே மடியில படுத்து போட்டு கோசும் தலைய. மாமா என்னடி தங்கம் 2 நாளையும் அப்புறம் உங்க அம்மால விரட்டிடணும், இன்னைக்கே விரட்டுறேன் விடியட்டும். ஏன் வேலை நடக்கணுமா? அது வேற சொல்றது. சொல்ல குட்டி என்னடி அம்மு குட்டி நீங்க மட்டும் இல்லைன்னா மாமா நான் உடனே செத்துருவேன்.
நான் செத்தோன்னா நீ பல பொம்பளைய ஜோலி பாக்குறதுக்கு
ஆமா நீ செத்து நக்கிருவ, நீ செத்து நக்கிற, நீ கொல்ல போற கொல்லத்தான் தெரிவ.
அதானே
விட்டு கொடுத்து போறவங்க.
இதுல வேற இன்னொரு விஷயம் பேசுகிறது. அத்தான் அத்தான் அத்தான். இந்த பொம்பளத்தை கழுத்திலே மிதிக்கணும்.
ஏண்டா?
முத ஒரு பொம்பளை ஆம்பளை பார்த்தா அத்தான்றியே, இந்த அத்தானுக்கு என்ன மீனிங் தெரியுமா?
ஆமா என்ன விஷயம்?
அத்தான் அத்தான், நீ சம்பாதிக்கிற காசை புல்லா நான் புடுங்கத்தான், இதை எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் கடத்தத்தான், உன்னைய தனி கொடுத்தனம் கூட்டுக்கிட்டு ஓடத்தான், கடைசியில ஸ்டேஷன்ல போய் நின்றுக்கிட்டு சார் என் புருஷன் நேற்று சண்டையில தோட்டாத்தான், என் சங்கிலியத்தான், ராத்திரியா நோனியத்தான்றது.
வா. ஆமாத்தான். ஆமாத்தான். சரிங்கத்தான். ஏலே கிட்ட நெருங்குனா என் கொத்தனார் மாமா தீ குளிப்பாரு.
யாரு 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 உனக்கு கொத்தனார் மாமா இருக்காரே?
ஒழுக்கம் கெட்டவனே, ஓரமா போடா. நீ சொன்னியே.
இந்த மூஞ்சிய பாருங்களேன்.
பாரு,
இவளெல்லாம் 10 நிமிஷம் உத்து பார்த்தாலே ஒண்ணுக்கு இருக்கிற கூட உள்ள ஓட்டு ஓடி போயிருவேன்.
ஆமா பெரிய அனகொண்டா சைஸ்ல மூதேவி தொங்க விட்டுருக்கு.
உனக்கு என்ன?
அடி எழவே 10 நிமிஷம் என் மூஞ்சியை பார்த்தோன்னு உத்து பார்க்குறவங்க உள்ள தூக்கி போட்டுக்கிட்டு ஆட்டு வாங்கலாம். பச்சை மிளகா சைஸ்ல வச்சிருக்கிற மூதேவி அதை உள்ள போட்டுக்கிட்டு ஆட்டினா நீ வெளியில போட்டுக்கிட்டு ஆட்டினாடா.
இந்த பச்சை மிளகா வாயில வச்சிருவாத, கடவாய பேத்து போற.
விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போவதில்லை. What is is விட்டு கொடுத்து போறது? என்னடா விட்டு கொடுத்து போற?
What is this?
பொம்பளை என் புருஷன் இருக்கிறாரு, வாங்க புருஷா, நீங்க 2 பொம்பளை கிட்ட போயிட்டு வாங்க, நான் விட்டு கொடுத்துட்டு வாசப்பிள்ள உக்காந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா?
உட்காந்துட்டு இருக்கேன்.
நீ பல ஜோலியை முடிச்சுட்டு வந்துடுவ.
நானா
எதை விட்டு கொடுப்பார்களோ அதை தான் விட்டு கொடு. முதல் ராத்திரி what is is முதல் ராத்திரி? Who are you முதல் ராத்திரி?
இந்த ரெண்டு
This is a வா this is a முதல் ராத்திரி.
இங்கிலீஷை கத்துக்கிட்டு முண்டை ஓயா.
This is this அந்த what is this, இதுதே, வேற ஒரு மயிரும் இல்ல.
இந்த முத ராத்திரி அன்னைக்கு பொண்டாட்டிய வர்ணிப்பேன். நாச்சமத்து போறவன் அவன் கையில கட்ட முளைக்க, அவன் இதிகாசத்துல ஈரத்தை காய்ச்சி ஊத்த,
ஏன்
ஏ சொல்லாதம்மா அப்படி.
what
அம்பளிம்பேன் சாங்குரிம்பேன் பூங்குரிம்பேன். இவன் திசிசி அந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏண்டி செவ்வாய் டொங்கா, அந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏண்டி செவ்வாந்த வச்ச பிடிச்ச முண்டை அப்படிம்பேன்.
அந்த வேலை என்ன? ஓ my God.
நீங்க சொன்னீர்கள், நாங்க பேசுவோமா?
ஏ
கல்லானாலும் கணவர், புல்லானாலும் புருஷன். கண்ணகி எப்படி அந்த கணவருக்கு ஒரு இது வரும்போது மதுரையை எரித்தார்களோ,
நீ பல குடும்பத்தை கெடுத்து எரிச்சிருவ, அது தெரியாதா? நீ எப்ப
என் அழகுக்கும் என் அறிவுக்கும் நான் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுடா.
அண்ணே சுடுகாடு எங்கன்னு இருக்கு, போய் பக்கத்துல படுத்துருங்கிற, எதுக்கு போய் இங்க இருந்து நாடகத்தை கெடுத்துக்கிட்டு?
சோசியக்கார் சொல்லியிருக்காரு, அம்மா ராதா செல்வி 2025ல உன்னை எவன் ஒருத்தவன் தொடுறானோ அவன்
என்னது? ஆஹா, என்ன ஆவியா?
சங்க
உனக்கு என்ன ராசிமா?
எனக்கு விருச்சக ராசிடா.
ஆத்தாடி.
அதனாலதான் விரிச்சுக்கிட்டே தெரியும்.
இடத்த காலி பண்ணுப்ப.
ஏய் இங்க வா, நீ 1000 விஷயம் பேசினாலும் பேசலாம், ஆனால் என்னைக்கும் ஆண்மகன் ஆண்மகன் தான். ஒரு விஷயம் தெரியுங்களா இருக்கு, நாங்க 1000 விஷயம் பேசுறோம்ல, இங்க வா.
என்னடா?
உண்மைக்குமே இந்த பிள்ளை யார் தெரியுமா?
யாரு?
இந்த ராதா செல்வி வந்து உண்மைக்குமே எனக்கு சித்தி.
ஆமா
சித்திய
சித்தி. நான் இந்த பிள்ளைக்கு மய வேணும். எப்படி மொட்டு முட்டியா திருறேன் பாத்தீங்களா?
சித்தி சித்தின்னு நல்லா நொட்டு நொட்டுறதானே நீ.
நான் அப்படியா? நான் அப்படியா சித்தி?
என்னடா பசிச்சா பால் கேட்ப தானே?
நான் என்னாவது உன்னை தப்பா பேசியிருக்கேன்னா? நான் கேட்க மாட்டேன்.
ஏண்டா
நீ வத்து மாடு முட்டைன்னு தெரியும் போ. உன்கிட்ட வந்துட்டாலும் நானும் ஒரு சட்டியை கறந்துட போறேன்.
சொல்லுங்க, விடாதீங்க.
மாடை விடக்கூடாது, வச்சு செய்யணும். ஆஹா, அடுத்தவன் பொண்டாட்டிய அல்வா போல சாப்பிடுறான்.
என்னவா
என்ன பாட்டு இது?
பாட்டு
அதான் என்ன பாட்டுன்னு கேட்டேன்.
பாட்டு நல்லா கவனி. அடுத்தவன் பொண்டாட்டிய அல்வா போல சாப்பிடுறான்,
அப்ப என்ன பண்ணணும்? பொண்டாட்டிய பொண்டாட்டி மாதிரி அவன் பத்திரம் பண்ணணும்.
கட்டுன பொண்டாட்டிய கம்பெடுத்து சாத்துறியான். நிறைய பேர் அப்படித்தான் பண்றான். அடுத்தவன் பொண்டாட்டிய அல்வா போல சாப்பிடுறான்,
அடுத்தவன் பொண்டாட்டி அல்வா போல சாப்பிடுறான்.
கட்டுன பொண்டாட்டிய கம்பெடுத்து சாத்துறியான். அது மாத்திரம் பட்டுக்கிறோமா? லாலா கட சாந்தி உன்னை போறேன்னு நான் ஏந்தி.
அடிலாலா கடசாமி.
நாட்டரசங்கோட்டையில 4 பேரும் நொட்டையில
நாட்டரசன் கோட்டையில 4 பேரு பாட்டு பாடு.
நாட்டரசங்கோட்டையில் 4 பேரு பார்க்க இல்லை.
4 பேரு பாக்கையில் நீ பாரு, 4 பேரும் நொட்டையில் இருக்கிற வெட்டுப்பாரு. பாட்டை பாட்டு மாதிரி பாடுற.
ஏன் கம்மியா சொல்லிட்டேனா?
ஆமா, ஒழுக்கமா பேசு.
அப்படியா?
ஒழுக்க கெட்டவனே.
கவலைப்படாதம்மா, இதெல்லாம் ஒரு புலவுல வர்றதே.
ஒரு வாரம் ஆச்சாமே.
ஆமா, நான் என்ன பண்ணதுக்கு இப்படியே திருடா இருக்கேன். ஆஹா, மாங்கா மாங்கா குண்டு மாங்கா, அடியில தொங்கு 2 மாங்கா.
மாங்கா மாங்கா குண்டு மாங்கா, அடியில தொங்குது ரெண்டு மாங்கா.
யாருக்கு கைக்கும் சிக்காது இந்த மாங்கா.
அப்படியா?
பூதி கைக்கு சிக்காது இந்த மாங்கா, காண கிடைக்காத இந்த மாங்கா.
மாங்கா
மாங்கா மாங்கா குண்டு மாங்கா.
அடியில தொங்குது ரெண்டு மாங்கா. பச்சை பார்வை தீராதடி மச்சானஞ்சி மாறாதடி. என்னடே இடம் பார்த்து அடிக்குது வர அந்த பிள்ளை.
ஹெவியா இருக்குங்க,
என்ன?
ஒரே பயமா இருக்கு.
மாமா உட்காரீங்களா? வேண்டாமா, மாமாவுக்கு வேண்டாம்.
ம்
என்னடா
வருவேன் வருவேன், அவசரப்படாத.
அவளை எவியாவ புகை அடிச்சிருக்கு.
பாவம் போய் நல்லா தொடச்சிட்டு வரணும், மூஞ்சி முகத்தை கழுவிட்டு வரணுமா?
என்ன செய்ய? மாங்கா மாங்கா.
இந்த நடன மங்கை புதுக்கோட்டை பூலாந்தேவிக்கு நமது கிராம சார்பாகவும் விழா கமிட்டி சார்பாகவும் எங்க பொன்னாடி அணிவித்து சும்மா போடுங்க, கௌரவப்படுத்துகிறார்கள்.
எனக்கு பொன்னாடி போத்திய எம் நெடுங்குளம் கிராமத்தரவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பெண்கள் அனைவருக்கும் சிறியவர்களுக்கும் ஆமாம் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம். அந்த மொட்டை மாமா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
யா எங்க இருக்கு அந்த மொட்டை மாமா?
இன்னைக்கு விடிய விடிய செத்தாரு மொட்டை மாமா.
சித்தப்பு, எனக்கு சித்தப்பனா இருக்க நீ, எனக்கு சித்தப்பனா இருக்கிற நீ சகலையா மாறிடாத.
இந்த பிள்ளை வச்சு செய்ய போகுது.
அவ திருட்டு முண்டை, உனக்கு தெரியாது. தோட்டுக்கட்டை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன்னு. சிங்குச்சா சிங்குச்சா ராதா செல்விக்கு தொங்குச்சா.
உனக்கு தொங்குச்சுங்க.
ஆதரு அத வாரி இட்டாக்க வரவ வச்சாக்க மடிச்சு மிச்சாக்க வாரு போங்க.
தொட்டிக்கடை ஓரத்திலே தோடு உண்ணாங்க தோடு இருந்தாங்க.
டேய்,
என்னைய தொட விட மாட்டுது.
என்னடா ஒரு மாதிரியா இருக்கு?
வேணா தனித்தனியா போடுவோம். என்ன தொட விட மாட்டுது? என்ன என்ன அப்படி ரொம்ப பவுஸ் பண்ற என்ன?
அதானே.
அப்படியா? ஆனா இந்த மாட்டுக்கு சிலுவர் கிண்ணம் கூட போட மாட்டாங்களே. இது நீ நினைக்கிற பிடுமாடுண்டு கொல்ல பிடிகாரன்னு கொண்டுட்டு வந்திருக்கு. ஒரே முட்டா முட்டிடும். இப்போ ஒரு முரட்டு மாடு சிக்கிருக்கு. நான் தான். அப்படியா? நீ சொல்ற கடை சொல்லிவிட்டு நீ ஓடி போயிருவ. என்ன உள்ள விட்டு உண்மை குத்தா குத்துவா. தந்தானே தானே தன்னேனா தன்னே தன்னேனா தன்னை தந்தான தானனா தன்னான தன்னை தந்தான.
ஹோய் ஹோய் ஹோய்,
அட என்னவோ என்னவோ செவ்வந்தி பூ முடிச்ச பின்னக்கா.
சரி என்னக்கா நீ சிற்றாக போறியடி சொல்லக்கா, அது என்னவோ என்னவோ.